டான் ஹெரல்ட் ஸ்டசன் ஜெயவர்தன 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஜாயலையில் பிறந்ததுடன் தனது ஆரம்ப கல்வியை டி மெசனட் கல்லூரியில் முன்னெடுத்தார். பின்னர் வர்த்தக வாழ்வை ஆரம்பித்து தேயிலை துறையில் இணைந்த அன்னார் பிரித்தானியாவின் தேயிலை ஏற்றுமதி நிறுவனம் ஒன்றின் விற்பனை முகவராக சேவையாற்றியதுடன் பின்னர் அரசு வணிக கூட்டுத்தாபனத்தில் இணைந்து கொண்டார். மறைந்த டொன் ஹெரல்ட் ஸ்டசன் ஜெயவர்தனவின் கீழ் 1977ஆம் ஆண்டு ஸ்டெசன்ஸ் எனும் பெயரில் தேயிலை ஏற்றுமதிக்காக நிறுவனம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டின் பிசினஸ் டுடே சஞ்சிகையின் தரவரிசை பட்டியலுக்கு அமைய அன்னாரது தலைமையின் கீழ் சுத்திகரிப்பு கூட்டுத்தாபனம் முதலிடம் பெற்றமை மற்றுமொரு மைல்கல்லாகும். தன்னுடைய இறுதிக்காலம் வரை மெல்ஸ்டாகோப், டிஸ்டிலரிஸ் லங்கா, லங்காபெல், எட்கன் ஸ்பென்ஸ் ஆகிய நிறுவனங்களின் தலைவராகவும் அன்னார் பதவி வகித்துள்ளார். அன்னார் டென்மார்க்கின் கன்சுலர் ஜெனரலாகவும் பணியாற்றியுள்ளார். இலங்கை பால் சார் உற்பத்தி நிறுவனம், மடல்சீம பெருந்தோட்ட நிறுவனம், பலாங்கொட பெருந்தோட்ட நிறுவனம், பிரவுன்ஸ் பீச் ஹோட்டல் உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைவராகவும் மறைந்த ஹரி ஜெயவர்தன் அவர்கள் செயற்பட்டுள்ளார்.